நம்ம வீட்டில் ரொம்ப நாளாக வந்து பணம் தங்கவே மாட்டேது, பண கஷ்டம் வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டே இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை தொடர்ந்து பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் வீட்டில் அஷ்டலட்சுமி கடாட்சம் வந்தால் மட்டும்தான் செல்வம் சேரும். அது எப்படி சேர வைக்கிறது அப்படின்னா, நிச்சயமா வந்து நீங்க வியாழக்கிழமை தோறும் ஈவினிங் சிக்ஸ் டு செவன் வந்து உங்க வீட்டில் விளக்கேற்றணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க கல்லுப்பு வாங்கிட்டு வரணும். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா தங்களை அறியாமையே உங்க வீட்டுக்குள்ள பண வரவு அதிகமா இருக்கும். அதே மாதிரி அஷ்ட தீபங்களான எட்டு தீபங்கள் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் உங்க வீட்டுல வடகிழக்கு மூலையில, அதாவது வந்து ஈசானி மூலையில போறது மூலியமா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய செல்வம் இரட்டிப்பாகும். அதே மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாத்தோட பண வரவும் வந்து பாத்தீங்கன்னா இரட்டிப்பாகும். இது நிச்சயமா நீங்க பண்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா உங்க வாழ்க்கையில எல்லா விதமான செல்வமும் வந்து சேரும். அஸ்ட்ரோ நியூமரோ வாஸ்து இது சம்பந்தமா ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா டைரக்டா எனக்கு டிஎம் பண்ணுங்க, உங்களுக்கு உடனடியா நான் ரெஸ்பான்ஸ் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Mani Decoder சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.